இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா, எங்கே போகிறோம்?
ஆத்தா வீட்டுக்கு.
ஆமாம், எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு அங்கே போய். இன்றைக்கி வந்து கல்லறை திருநாள். ஸோ கூப்பிட்டுருந்தாங்க. எப்போதும் கல்லறை திருநாள் அந்த மாதிரி நாள்லாம் அங்கே போய் சாப்பிடுவோம். இப்போ கொஞ்ச நாளாக தான் போகாமல் இருந்திருக்கோம்னு நினைக்கிறேன். எப்போதும் இந்த மாதிரி கல்லறை திருநாள், கிறிஸ்மஸ் இந்த மாதிரிலாம் அங்கே தான் போய் முன்னாடியெல்லாம் சாப்பிடுவோம். இப்போ வந்து அங்கே ஒரு ஃபேமிலி ஆகிடுச்சா, எல்லோரும் தனித்தனியாக ஆனதுனால அவங்கவுங்க வீட்டில் சாப்பிட ஆரம்பித்தோம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் கூப்பிட்டாங்க. ஹஸ்பண்டு கேட்டாங்க போகலாமான்னு. சரி ஓகே, எப்படி இங்கே சமைக்க தான் போகிறோம், சரி அதை வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பியாச்சு. ஸோ அங்கே போயிட்டு தெரியாதுல்ல, நான் பெருசாக காமிக்கலல்ல, அதனால அங்கே போயிட்டு அங்கே வயல், அப்புறம் கருப்பு கவுனி வேறு நாற்று வச்சுருந்தாங்க. ஸோ அந்த நாற்றெல்லாம் நடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதையும் போயிட்டு நம்ம பார்க்கலாம்.
அங்கே மயில்லாம் வரும்,
மயிலெலாம் வருமா? இது வரைக்கும் நான் மயில் பார்க்கலையே.
பார்த்து பறந்து போகும்.
ம் சரி போய் பார்க்கலாமா?
ம்.
ம். நாங்கள் கிளம்பி கால் மணி நேரமாக வெளில நிற்கிறோம். எங்கே உங்கள் அப்பா?
பெட்ரோல் போட போயிருக்காங்க.
எவ்வளோ நேரம் ஆச்சு?
ரொம்ப நேரம்.
இதுக்கு பொறுமையாக தலையை காய வச்சுட்டு நம்ம கிளம்பியிருக்கலாம். நேற்று நம்ம வீட்டுக்கு வந்துச்சுல்ல நார்த்தம்பழம், அது இந்த மரம் தான். எவ்வளோ கொத்து கொத்து கொத்தாக உள்ளுக்குள்ளே நிறைய காயெல்லாம் இருக்குது. இங்கே தான் அவ்வளோ பெரிய மாமரம் இருந்துச்சு, அது ஏதோ பட்டு போச்சாமா, அதனால் வெட்டிட்டாங்களாமா.
சுண்டைக்காய் இருக்கு.
இப்போ எங்கே வந்திருக்கோன்னா வயலுக்கு வந்திருக்கோம். ஸோ இதுதான் அந்த வயல். நிறைய மரம் குட்டி குட்டியாக இருந்தது, எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு. கொய்யாக்காவே காணும்பா.
ஆள் இன்னொரு ஆளை கூப்பிட்டு வந்துருக்கலாங்களா? யாரும் இல்லையா? ஆள்
இந்த மரம் வந்து நான் எங்களுக்கு கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க. அந்த மரத்தை கொடுத்து அமிச்சேன்னா நல்லா பெருசாக்கி கொடுத்தேன். ஆனால் அதில் அவ்வளோ காய் கொத்து கொத்து கொத்தாக காய்ச்சிச்சு. கொய்யாக்காலாம் இந்த பிஞ்சு வச்சிருக்கு,
அந்த மனுஷன் தனியாக போட்டாப்புல போடுது, பத்து கிடக்குறாப்புல.
நிறைய பிஞ்சு பிஞ்சாக இருக்குது,
நான் எழுப்பி விட்றேன்.
நிறைய பிஞ்சு இருக்குது. அதே மாதிரி இந்த முருங்கை மரத்தில் அவ்வளோ முருங்கைக்காய் கொத்து கொத்து கொத்தாக காய்க்குது.
பண்ண மாட்டாரா? நல்லா தெரியுற ஆளு.
அவ்வளோ காய். இன்னொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த இடமே மாறிடும் சூப்பராக.
ஆ அதானே, சும்மா கொஞ்சம் அப்படியே சல சலன்னு ஓடிடணும். நான் ரொம்ப வருஷம் ஆச்சு, நான் 20 வருஷம் ஆச்சு நான் வேலைக்கு போனதுக்கப்புறம்.
ஒரு சைடு பார்த்தா காஞ்சி போய் கிடக்கா, தண்ணியெலாம் ஊற்றி கிடக்கு, நாற்று நடுறாங்களா.
டீ சாப்பிட்டீங்களா?
இந்த செடி எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்க, ஆசையாக இருக்கும் வந்து பார்த்தா.
டீ சரி சரி. அப்படியா? சரி.
நாற்று நட்டுட்டு இருக்காங்க. என்ன அரிசி இது? என்ன அரிசி? என்ன நல்லது? சரி சரி சரி, நீங்கள் பண்ணுங்க. சரி சரி சரி. இது ஒரு குட்டி மாமரம். அதில் வந்து ஏதோ கூடு கட்டியிருக்கு, குருவி கூடு. அதில் முட்டைலாம் வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மாமரம் இருக்கா, அப்புறம் அந்த ஒரு மாமரம் இருக்கா. இந்த மாமரம்லாம் நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் மாம்பழம்லாம் எடுத்துகிட்டு போய் நல்லா விளைய வச்சு விளைய வச்சு கொடுப்பேன். 10 15 கொடுப்பேன். ஆனால் வந்து காஞ்சிரும், எதுவுமே முளைக்காது. இன்னொரு இது முன்னாடி காடாக சும்மா கிடந்தது, திடலாக கிடந்தது. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய மரம் வச்சு எல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடம் சூப்பராகிடும். அக்ஷரா சொன்னிச்சு இங்கே வாத்து மயில்லாம் இருக்கும்னு. பார்க்கலாமா? இது வந்து இப்போ ரீசெண்டாக போட்டது இந்த கொட்டாய் ஆடு மாடுக்காகவே. முன்னாடி கீத்து கொட்டாயாட்டம் குட்டியாக இருந்துச்சா, அதுக்கப்புறம் இவங்க பார்த்தாங்க இது சரி வராதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இதாக போட்டு விட்டாங்க. இது வந்து போர் செட்லேருந்து தண்ணி வர்றதுக்கு அங்கே ஒரு போர் செட் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு குட்டி குட்டை இருக்கும், அதில் நிறைய மீனெல்லாம் இருக்கும். நான் அங்கே மெர்சிலாம் வரும், நாத்தனார்லாம் வரும்போது அங்கே நிறைய மீன்லாம் பிடிப்போம், ஜாலியாக இருக்கும். தண்ணி நிற்கிதா? இன்னும் ஒரு 2-3 மாதத்துல இதெல்லாம் நல்லா நெல்லாயிடும். இந்த மாடு குட்டி கண்ணு குட்டியாக வாங்கினது. இந்த மாடு எப்படி இருக்குது பாருங்க, ஜாலியாக இருக்கும். ஆனால் வந்துட்டு தெரில, நம்ம டவுன்லேயே இருந்ததுனால இதுக்குள்ளே கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாதுன்னு நினச்சிட்டேன். பட் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தனியாக.
சாயந்தரமாக வந்தால் ஜாலியாக இருக்கும்.
இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு.
நிறைய மயில்லாம் வரும், வாத்தெல்லாம் நிறையா வருமாம்மா. சாயந்தரமாக வந்தால் ஜாலியாக இருக்கும். நான் சாயந்தரமாக அந்த கிளைமேட் இருக்கும்ல, அந்த கிளைமேட்டில் சூப்பராக ஆடு மாடெலாம் வந்தது எடுப்போம்.
இதுவுமே நம்மளோட நிலம்தான். இந்த இது தண்ணி நிற்கிது, இது எல்லாமே நம்மளோட. அங்கே ஒரு குட்டை இருக்குது, அந்த போர் செட் இருக்குது, இதெல்லாமே இந்த மாடு மேய்கிறது எல்லாமே. இங்கே வந்து குட்டியாக சமையல் சமைப்பாங்க. இங்கே வேலைலாம் பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்குலாம் இங்கே சமைச்சுக்குவாங்க. இது நெல்லுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நெல் இது நெல்லாங்க. இது வந்து நெல்லுன்னு நினைக்கிறேன், வச்சு போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க ஜாலியாக. வந்தால் கூட நவர மாட்டாங்க. சிக்கன் பேர் என்ன?
செய்யல, என்ன செய்யல. ஜப்பான் சிக்கன் நான் கோயிங். இதை பொரிச்சிட்டு தான் இனிமேல் முக்கியமான மசாலாவே. இது சாதாரணமாக செஞ்சால் உப்பு கறி.
உப்புக்கறியா?
இனிமேல் தான் செய்யணும். இது முக்கியமானது.
ஜோகி செஞ்ச ரெசிபி
இருங்க, திரும்பி பேசுங்க. ஆன் பண்ணுறதுக்குள்ளேயே பாதி பேசிடுறீங்க.
வந்து ஜோகி செஞ்ச ரெசிபி இது. என்ன இது பேர் என்ன?
Japan chicken.
Japanese சிக்கனாமா இது பேர்.
Japan chicken.
Japan chicken தானா அது. மேலே வந்து க்ரீமியாக இருக்கணும். க்ரீம் இல்லைன்றதுனால பாலை நல்லா சுண்ட காய்ச்சி க்ரீம் மாதிரி ரெடி பண்ணிட்டான்.
க்ரீம் இல்லை, பாலில் தான் செய்யணுமே.
சிக்கனை வந்து நல்லா மேரினேட் பண்ணி மைதா மாவு நிறைய ஃப்ளார்லாம் போட்டு அதை ஃப்ரை பண்ணி மேலே கொஞ்சம் அது வெஜிடபிள்லாம் போட்டு பண்ணியிருக்கியா?
ம்.
இப்போ எங்கே இருக்கோன்னா மாமியார் வீட்டில் தான் இருக்கோம். எல்லோரும் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, ஸோ இன்றைக்கி வந்து கல்லறை திருநாள்னால இங்கே வந்திருக்கோமா. சமைச்சிட்ருக்காங்க. வயலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப வெயிலாக இருந்தது. அந்த வெயிலில் அங்கே நிற்கவே முடியல. நிழல்லாம் இருக்குது, பட் அங்கே நாற்று நட்டுட்டு இருந்தாங்களா, சரி நம்ம வேறு எதாவது பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். சாயந்தரமாக போயிட்டு அந்த கருப்பு கவுனி நாற்று இருக்கும்ல, அதெல்லாம் நடுற வேலைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை போய் பார்க்கலாம். கொஞ்சம் வெயில் சாஞ்சிச்சு ஒரு 4 மணினா அங்கே சூப்பராக இருக்கும். அப்போ வந்து நிறைய அந்த வாத்து, குருவி, மயில் எல்லாமே வரும். மாடெல்லாம் வந்து அடையிற நேரம்ல, அப்போ போயிட்டு நான் சாயந்தரம் கண்டினியூ பண்ணிவிட்டு இன்ட்ரெஸ்டிங்காக நான் எல்லாத்தையும் கவர் பண்ணுறேன். டாடா.